சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆணி திங்கள் இருபத்தி எட்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை பனிரெண்டு வெள்ளிக்கிழமை, ஆறாம் வளர்பிறை நண்பகல் பனிரெண்டரை மணி வரை, உத்திரம் விண்மீன் மாலை நாலு இருபது வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது திருக்குறள். உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொல்லற்க அல்லற்கென் ஆற்றறுப்பார் நட்பு. ஆடித்திங்கள் இரட்டையரொடிவ மிதுன வீடு, திரு கானப்பேராம் காளையார் கோயில், மூன்றாம் திருமுறை. வாளினான் வெளினான் மால்வரை எடுத்ததின் தொழினான் நெடுமுடி தொலையவே ஒன்றிய தலினான் காணப்பேர்தலையினால் வணங்குவார் நாலு நாள் உயர்வதோர் நன்மையை பெறுவரே. வெள்ளிக்கிழமை திருக்கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. வானவனை வழிவளமும் மறைக்காட்டானை மதிசூடும் பெருமானை மறையோன் தன்னை ஏனவனே இமவாவன் இமவான் தன் பேதையோடும் இனிதிருந்த பெருமானை ஏத்துவார்க்குத் தேனவனை தித்திக்கும் பெருமான் தன்னை தீதில்லா மறையோனை தேவர் போற்றும் காணவனை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தை கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. சண்டேச நாயனார், திலகவதியார், திருவள்ளுவ நாயனார், சாது சிவகுமார சுவாமிகள், மறைஞான சம்பந்தர், பழனி சாது சுவாமிகள், மெய்ப்பொருள் நாயனார், கோவைகிழார், செஞ்சி லலிதானந்த சுவாமிகள், இயற்பகை நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திரு நெடுங்களம், செய்யூர், திரு கரவீரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உத்திரம் விண்மீன் முதலாம் திருமுறை. புனல் இலங்கையர்கோன் முடிபத்திர சினவல்லாண்மை சகுத்தவன் கனலவன் உரைகின்ற கரவீரம் எனவல்லார்க்கு இடர் இல்லையே.
சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் பதினெட்டு. வாய்மையீது உணர்ந்திடுதினல் நெஞ்சமே வருகணத்து ஏதேனும் நீ நினைந்திடேல் அவ்வளவு உடலுறல் நிச்சயப்பதரிது அத்தால் போயதோர் கணச்செயல் உடேல் பயனிலை புகழ் நிகழ்கணத்தேனும் தீமை நன்மை நீ நினைவது என் வினைவழிச் சிவன் தருகுதலாலே. கைலை குருமணி அவர்களின் சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி. காப்பாய் படைப்பாய் கறந்திடுவாய் கருணைக்கடலே செலுஞ்சுடரே மூப்பு இறப்பு அற்ற முழு முதலே மூழும் வினைகள் அகன்றிடவே பூப்பெய்து உந்தாள் போற்றுகின்றேன் பொய்யாமுலக ஆசையினை நீப்பா என்றும் வியந்தமிழால் நீடும் கவிசொல் நின்மலனே என ஓதி துதித்து வணங்கி நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.